வீக்கெண்ட் ஆயிடுச்சு, ஒரு நல்ல த்ரில்லர் படம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம்னு ஓடிடில செக் பண்ணா எல்லா பக்கமும் காசு கேக்குறாங்க. நீங்களும் என்ன மாதிரி படுத்துக்கிட்டு விட்டத்தை வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே யூடியூப்ல ஃப்ரீயா ஒரு நல்ல த்ரில்லர் மூவியை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கோம். சும்மா கிடக்கிற பேய நீ வேணா சண்டைக்கு வாடா அப்படின்னு இழுத்து விட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிற ஹீரோயினோட கதை தான் இது.
எக்கா பே அக்கா எக்கா எக்கா பே அக்கா ஹே பாடி பே அக்கா.
படத்தோட பேரு புஹ். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆன ஒரு horror movie தான் இது. Ragul Preet Singh lead role பண்ணியிருக்காங்க. படத்தோட ஸ்டார்டிங்லயே ஹீரோயினோட வீட்டை காட்டுறாங்க. ஒரு வீட்டை பூ கலர் பேப்பர்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி பார்த்திருப்பீங்க. ஆனா எலும்பு கூடு, மண்டை ஓடு இதெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி பார்த்திருக்கீங்களா?
என்னடி இதெல்லாம்?
அரேஞ்ச்மெண்ட்ஸ் பாத்தியா எப்படி இருக்கு?
ஹாலோயின் டே கொண்டாட போறாங்களாம்.
பௌர்ணமியில அமாவாசையில நீங்க சாமிக்கு பூஜை பண்ணுவீங்கல்ல, ஸோ ஹாலோவீன் டே பேய்களுக்கு பூஜை பண்ற நாள்னு வச்சுக்கோயேன்.
அதுவும் இந்த ஹாலோவின்ற வேர்டுக்கு ஒரு காமெடி பண்ணிருப்பாங்க பாருங்க. இதை கேட்ட அந்த பேயி உங்களுக்கு என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமா போயிடுச்சா அப்படின்னு அப்பவே ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கும்.
ஓ, தெவசமா? அப்போ நைட்டு பண்றீங்க? காக்காக்கு எப்படி சோறு வைப்பீங்க?
ஹாலோவின் டே செலிப்ரேஷன்ல ஒரு பார்ட்டா ஒரு பேய் புக்கை படிக்க ஹீரோயினும் ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸும் ரெடி ஆகுறாங்க. அந்த புக்கோட ஸ்டார்டிங்லயே இந்த புக்கை ஒன்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா முடிக்கிற வரைக்கும் நிறுத்தக்கூடாது அப்படின்னு வார்னிங் வேற போட்டிருக்கு. புக்ல மொத்தம் நாலு chapter. First chapter hiccups. Nivetha Pethuraaj night வீடு கிடைக்காம ரோடு ரோடா அலைய அப்போ ஒரு வீட்டுல டூலெட் போர்டு போட்டிருக்கு. அங்க இருக்க பாட்டிக்கிட்ட எனக்கு வீடு வேணும்னு கேட்க அந்த பாட்டியும் அவ்வளோ பெரிய வீட்டை பத்தாயிரத்துக்கு கொடுத்தது மட்டும் இல்லாம சம்மந்தமே இல்லாம உனக்கு விக்கல் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குறாங்க. இவங்களும் எனக்கு சத்தியமா விக்கல்லாம் வராது, முதல்ல கீய கொடுங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க.
இதெல்லாம் ஒரு ரூலு. ம்.
வீட்டுக்குள்ள போயிட்டு சும்மா இல்லாம வராத விக்கலை வர வச்சு பேயையும் சீண்டி விட்டு அந்த பேயும் வந்து போட்டு தள்ளிடுது. அதோட ஃபர்ஸ்ட் சாப்டர் முடியுது. இத படிச்சுட்டு ஹீரோயினோட வீட்டுல விக்கல் சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு சாப்டரா முடிக்க முடிக்க அந்த புக்ல என்ன நடக்குதோ அது அப்படியே ரியலா அவங்க வீட்லயும் நடக்குது.
Nivetha pethuraaj, Megha Akash, Manjuma mohan இவங்க மூணு பேரும் ஃபர்ஸ்ட் மூணு சாப்டர்ல அவங்க பயந்து நம்மளையும் பயமுறுத்தி இறந்து போயிருப்பாங்க. இவங்க ஏன் செத்தாங்க, எதுக்கு செத்தாங்கன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. அத ஃபோர்த் சாப்டர்ல ரிவீல் பண்ணியிருப்பாங்க. அந்த சாப்டர் முடிஞ்சதுக்கு அப்புறம் புக்ல ஒரு ட்விஸ்ட். இத படிச்சுட்டு ஹீரோயினும் ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸும் ஆடி போயிருவாங்க.
You will be killed by Meera's ghost tonight.
கடைசியில பார்த்தா இது எல்லாமே ஹீரோயின் ஃபன்னுக்காக பண்ண ஒரு பிராங்க்.
I don't believe this.
ஆனா தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே தெரிய வருது யாரு யாருக்கு பிராங்க் கொடுத்தாங்க, யார் அங்க ரியலாவே ஃபன் பண்ணாங்கன்னு.
இரவு தேசிய நெடுஞ்சாலை வழியாக வேகமாக காரை ஓட்டிச் சென்ற மூன்று இளம்பெண்கள் சாலை தடுப்பு சுவர் மீது மோதி விபத்துக்குள்ளாகி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். உயிரிழந்த காவ்யா, அருணா மற்றும் ரித்திகா ஆகிய மூன்று பெண்களின் உடல்களும் பிரேத பரிசோதனைக்காக அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
இந்த படம் முழுக்க பேய் எதுவும் இவங்களை தேடி வராது. இவங்க தான் பேயை தேடி போய் வம்ப விலைக்கு வாங்கியிருப்பாங்க. அந்த புக்ல கூட ஒரு சாப்டர் வரும். அதுல கூட ஒரு பொண்ணும் பையனும் பேயை தேடி ஒரு அரண்மனைக்கு போயிருப்பாங்க. கடைசியில பார்த்தா அந்த பொண்ணே பேயாயிடும்.
ம், இப்போ
பேய் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டா?
அந்த பேயே போய் கட்டிக்கிட்டாளு.
ஆ?
இப்ப பேய் இல்லனா?
இல்லன்னா இந்த பேயை கட்டிட்டு அழுவுறேன்.
அளவுக்கு நார்மல் ஆனதுக்கு அப்புறம் ஹீரோயினோட வீட்டுல அவங்களுக்கு ஒரு மாப்பிள்ளை பாக்குறாங்க. அவர் பேர் என்னன்னு கேட்டா ஆகாஷ். ஹீரோயினுக்கு பயங்கர ஷாக். நீங்க பேரநார்மல் சயின்டிஸ்டா அப்படின்னு கேட்க அவரும் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு இந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த ஆகாஷ்க்கு பின்னாடி என்ன ட்விஸ்ட் இருக்குன்றத படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்தை பார்த்துட்டு வந்து இது எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.